ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு அட்டகாசமான ஒரு 2BHK with car பார்க்கிங்கோட வீடு தாங்க பார்க்க போகிறோம். எக்ஸாக்டாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி பெல்ட்டில் 2.5 கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரவணம்பட்டி பெல்ட்டில் வீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்குங்க. செம மாதம் கார் பார்க்கிங்கோட 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சைல்டு பெட்ரூம். ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ப்ரைம் லொக்கேஷனான சரவணம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் செட் கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி போகிற வீடியோ கூட நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நமக்கு 20க்கு 50 டைமென்ஷனில் நமக்கு 2.30 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட் வந்து மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை செம மாதம் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடோட எலிவேஷன் நிச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கேட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டீசெண்டாக ஒரு 9க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வெல்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. டிடிசி பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரும்போது பண்ணி தரப்படுங்க. உங்கள் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து செக் பண்ணி பண்ணிக்கலாங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் ரோடு வச்சுருக்காங்க. நல்ல வாஸ்துவான இடம் தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் டோர் கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா செம மாதம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, பெரிய பெரிய விண்டோஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. அக்னி மூலையில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 6ங்கிற சைஸில் நல்லா மாதம் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம மாசங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் எல்லாமே இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக நமக்கு 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கினா சரவணம்பட்டி பெல்ட்டில் தான் வாங்குவேன் அப்படின்ட்டு சொல்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறோங்க. இந்த வீடு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காம்பேக்டாக சைல்டு பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பார்த்தா நமக்கு வெஸ்டர்ன் நைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இண்டியன் ஹேண்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணுனாலும் எடுத்துகிட்டு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுற மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. சரவணம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க.